வணக்கம். இது உங்கள் Political Park. நான் உங்கள் நண்பன். இன்றைய தினத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டார்ச் லைட் ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து தனிச்சு போட்டியிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. தனிச்சு போட்டினா திமுக விட்டு வெளியே வந்து போட்டி போடுறாருன்னு வச்சுங்களா? No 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 no. திமுக கூட தான் போட்டி போடுறாரு. தூமிச்சு திமுக கட்சியிலிருந்து தான் போட்டி போடுறாரு. திமுக கட்சியிலிருந்து போட்டி போடுறவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு டார்ச் லைட் சின்னம் வந்து இப்போ ஒதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா தேர்தல் ஆணையம். அந்த டார்ச் லைட் சின்னத்தில் ஒரு பன்னெண்டு தொகுதியை கேட்டு வாங்கலாம். பன்னெண்டு தொகுதியை வச்சுக்கிட்டு திமுகவோட சின்னத்திலேயே போட்டியிடலாமா, இல்லை இது வந்து நம்ம தனியாக டார்ச் எடுத்துகிட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இப்போ என்ன பண்ண போறான்னு பார்த்தீங்களா, அந்த பன்னெண்டு தொகுதியை கேட்டு வாங்கி நாம் ஒரு ஒரு வழியாக அந்த டார்ச் லைட்டே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பன்னெண்டு தொகுதியும் கேட்டு பெறதுக்கு இனிமேல் தான் அவங்க ஸ்டெப் எடுக்கணும். அதுக்கு தான் நேற்றைய தினத்தில் வந்து அவங்க வந்து ஒரு பொதுக்குழு மாதிரி ஒன்று கூட்டியிருக்கிறாங்க. கூட்டி பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு தீர்மானங்களை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. அதில் முக்கியமான தீர்மானங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊரக வேலை வாய்ப்பு, அதாவது காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்னு இருந்ததை வந்து இப்போ வந்து ஸ்ரீராம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அதை எதிர்த்து வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, போதையில்லா தமிழகம் அப்படின்னு ஒன்று படைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தனியாக ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, உதவித்தொகை மக்களுக்கு வந்து அதிகமாக வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா மா அது வந்து சட்டத்தின் கீழ் சட்டத்தின் மாண்பை குறைக்கும் அந்த மாதிரி சட்ட ரீதியான எல்லாம் கரெக்டாக நடக்கணும், அதை மாண்பை குலை குறைக்கிற அளவுக்கு யாரும் இறங்கி நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இப்படியாகப்பட்டது ஒரு பனிரெண்டு தீர்மானங்களை வந்து கமலஹாசன் ஐயா அவர்கள் வந்து நேற்று தினத்தில் வந்து உரைச்சிருக்காரு, உரையாற்றி இருக்கிறார். அப்போ இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பன்னெண்டு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. இப்போ வந்து அந்த பன்னெண்டு தீ அதாவது பன்னெண்டு தொகுதி கேட்டு வாங்குறது பன்னெண்டு தீர்மானங்களை நேற்று போட்டிருக்காங்க. அந்த பன்னெண்டு தீர்மானங்கள் போட்டதுக்கும் இப்போ பன்னெண்டு பேர் போட்டியிடுறதுக்கும் இடையில இன்னொரு சம்பவம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு பேர் யார் யார் வர்றீங்கன்னு சொல்லிட்டு தேர்தலில் என் கட்சியில் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டு இப்போ கட்சிக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்காங்கன்னா எப்படின்னா, கட்சியில் நான் போட்டி போடுறேன் அப்படின்னா கட்சிக்கு வந்து டெபாசிட் கொடுக்கணும். இந்த மாதிரி நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துக்கிறேன், நான் இந்த கட்சிக்கு போட்டி போடுறேன், எனக்கு இந்த நல்ல பேர் இருக்குது, நான் வந்து நின்னேன்னா மக்கள் எனக்கு மக்கள் நீதி மையத்தில் நின்னா எனக்கு கால் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, ஏன்னா திமுகவோட சாதனைகளை சொல்லி நான் வந்து டார்ச் லைட் சின்னத்தை கமலஹாசன் சின்னத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க. நம்பிக்கையோட நம்பிக்கை உள்ள தீர்மானமாக போய் அவர்கிட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கட்டினீங்கன்னா அவர் வந்து சரி ஓகே உனக்கு நான் தரம்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்தி இப்போ வந்து நாளைக்கு முக்கியமான தீர்ப்புகள் எடுக்க போகிறதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சரி ஓகே, மக்கள் நீதி மய்யம் வந்து எந்த மாதிரி ஒரு செயல்பாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய ஒரு போர்ஸான ஒரு கட்சியா வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்களும் வந்து வந்து அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லியெல்லாம் வேற எதுவும் பெருசா ஒண்ணும் சொல்லிட்டு வரல. திராவிட கட்சிகளோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு கருத்தோட தான் உள்ள வந்தாங்க. வந்தோடனே கொள்கை என்ன தலைவரே அப்படின்னு கேட்கங்காட்டியும், கொள்கை உணர்ந்து வந்து ஆ இப்போ மாநாட்டுல சொல்றேன்னாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு புஸ்தகமா போட்டு வெளியிடுறேன்னாரு. அவங்க மொத்தம் கடைசி வரலும் கொள்கையே சொல்லல. கொள்கையே சொல்லாம ஒரு கட்சி இருக்குன்னா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நீதி மய்யம் தான். உண்மையிலே சொல்றேன். அந்த கட்சியோட கொள்கை என்னன்னு உண்மையிலே எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க தயவுசெய்து வந்து கீழ வந்து எனக்காக பதிவு பண்ணுங்க. அ ஒருவேளை எனக்கு தெரியாம கூட இருக்கலாம். நான் படிக்காம கூட இருக்கலாம். அல்லது வந்து நான் படி வந்திருந்தாலும் எனக்கு தெரியாம கூட இருக்கலாம்ல. நான் தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைல்ல. நான் தெரிஞ்சுக்கலாம்ல உங்ககிட்ட கேட்டு. அதனால கீழ வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சரி ஓகே. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அ ஓ பன்னீர்செல்வம் அவர்களும், சேகர் பாபு அவர்களும் இரண்டு பேரும் சந்திச்சுட்டாங்க. அ ஐயா டிடிவி தினகரன் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்க போய் சேர்ந்துட்டாரு என்டிஏவுல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, வைத்தியலிங்கம் அவர்களும் போய் திமுகவுல சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ் கூட இருந்தவராச்சே, அ தர்மர் அவரும் போய் வெளியில என்ன தி திமுகவோட சேர்ந்துட்டாரு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அ ஐயா அவர்கள் வந்து மிகவும் மன உளைச்சல்ல இருக்கும்போது, அ இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. அ ஓ பன்னீர்செல்வம் அவர்களும், சேகர் பாபு அவர்களும் இருவரும் சந்திச்சிருக்காங்க. கால் மணி நேர சந்திப்பு. அநேகமா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இந்த கட்சிக்கு போறா திமுகவுக்கு போறதா ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் அது எந்த அளவுக்கும் உண்மை இல்ல. ரெண்டு பேரும் சந்திக்கவே இல்ல. ரெண்டு பேரும் வந்து எந்த விதமான ஒரு போட்டியும் அ எந்த ரெண்டு பேருமே எந்த விதமான ஒரு நேரடி சந்திப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு, அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட் குடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரி ஓகே பார்க்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு. சரி அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, தேமுதிக. நான் எங்கள வந்து யாரும் பயமுறுத்துறதுக்கெல்லாம் ஆள் இல்லப்பா. நாங்க வந்து என்னைக்கும் நீ கடைசியா தான் சொல்லுவோம். நீங்க வந்து அவசரம்லாம் படாதீங்க. எங்கள வந்து நான் வந்து கடைசியா தான் வந்து உண்மைய சொல்லுவோம். அதனால வந்து பிப்ரவரி மாசத்து கடைசியில தான் வந்து தேர்தல தே தேதி அறிவிக்க போறாங்க. அதுவரையிலும் எங்களுக்கு டைம் இருக்கு. இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு. ஏன் அவசரப்படுறீங்க? நாங்க கடைசி நேரத்தில வந்தா பெல் அடிப்போம்ன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க நிலைப்பாடுல அப்படி கரெக்ட்டா இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சீமான் அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அண்ணனுடைய கேரக்டரே வேற. அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த கட்சியோட மா கூட்டணி கிடையாது. நான் தனிச்சு தான் நிப்பேன். மதுரையில மாநாடு நடக்குது. அதனால வந்து நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் அங்க கிளம்பி வந்துருங்க. அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எந்த கட்சியோடையும் கூட்டணி சேர்ற அளவுக்கு நான் கேவலங்கெட்டு போயிரல. நான் கூ அத கூட்டணி வச்சு தான் நீ கட்சி ஆரம்பிக்கிறேன்னா, அ நீ தனியா ஏன்டா கட்சி ஆரம்பிச்ச? நீ போய் கூட்டணியோட போய் சேர்ந்துக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நாக்க புடுங்குற மாரி ஒரு கேள்வி கேட்டாரு. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் எப்பயுமே நாக்க புடுங்குற மாரி தான் கேள்வி கேட்பாரு. அ அந்த மாதிரி ஒரு கூட்டு தனியா நிக்கிற ஒரு கெத்து. அதுதான் நல்லது. அந்த மாரி வந்து அ ஒரு தன்னம்பிக்கையா நிக்கிறார். அது பாராட்ட வேண்டிய விஷயம். சரி ஓகே. அப்புறம் வந்து இந்த நிகழ்ச்சிகள் இந்த மாரிலாம் போயிட்டுருக்கு. அ இது எல்லாம் தாண்டி இந்த அரசியல் சூழ்நிலையில என்னென்ன நடக்க போகுது? இன்னும் என்னென்ன ஆகப் போகுதுன்னு சொல்லிட்டு அ வரிசையா நம்ம அரசியல பத்தி தானே பேச போறோம். பார்த்துக்கலாம் விடுங்க. நான் எங்கேயும் போயிற மாட்டேன். நீங்களும் எங்கேயும் போயிற மாட்டீங்க. அதனால எல்லாம் ஒரே இடத்துல தான் நம்ம இருக்க போறோம். இந்த நாட்டினோட அரசியல் வந்து மிகவும் வந்து பரபரப்பான சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுவரையிலும் நடக்காத, இதுவரையிலும் நீங்க பார்த்திராத, இதுவரையிலும் நீங்க பெற்றிராத அந்த அளவுக்கு வந்து ஒரு கண்கொள்ளா காட்சிகளும், சிறப்பான திரைக்கதையும், சிறப்பான திரை அம்சங்களும், சிறப்பான சிறப்பு சி- சிறப்பான ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்டான ஒரு தேர்தல் எதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான். இந்த தேர்தல் வந்து நீங்க எத்தனை சிரிப்புகள், எத்தனை சோகம், எத்தனை கண்ணீர், எத்தனை கவலையை மறந்து சிரிக்கிறது, என்டர்டெயின் சரியான என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த இந்த தேர்தல் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு இருக்கவே இருக்க வேணாம். இன்னும் சொல்ல போனோம்னா இன்னும் நிறைய காமெடி காட்சிகள் எல்லாம் இன்னும் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகளோட மூஞ்செல்லாம் அடடடட இந்த குழந்தையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாத அளவுக்கு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு செம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இத்தனை நாள் வந்து இவங்களெல்லாம் பார்த்துருக்கவே முடியாது. அப்படியே நீங்கள் பார்த்தாலும் அப்படியே எள்ளும் கொள்ளும் வெடிக்கும் முகத்தில். நம்மள மாதிரி ஒரு அன்றாடங்காட்சி ஏழைங்களெல்லாம் இந்த அரசியல்வாதிங்க பார்த்துட்டானுங்கன்னா அவங்களுக்கு கண்ணுங்களுக்கெல்லாம் எப்படி தான் இருக்குமோன்னு தெரியல. அப்படியே நம்மளை பார்த்த உடனே அப்படியே எள்ளும் கொள்ளு வெடிக்கிற மாதிரி முகத்தை வச்சிருப்பானுங்க பாரு. அதெல்லாம் பார்க்கும்போது இவனையெல்லாம் ஓட்டு போட்டாடா ஜெயிக்க வச்சோம் அப்படின்னு மனசுக்குள்ள அப்படியே குமுறுவோம். ஆனால் இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் பாருங்களேன், ஒரு பேக்கேஜோட இந்த ரெண்டு மாதத்துக்கு பாருங்களேன், அவனுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாயில விரல வச்சு அவனுங்களாம் கடிக்க தெரியுமா? அந்த மாதிரி குழந்த மாதிரி இருக்கிறானப்பா. பார்த்தா அழுகச்சி வருதப்பா நம்மளுக்கு. ஏழை ஆயிட்டானா என்னமோ, சோத்துக்கு இருக்குதோ என்னமோ, நாமளாவது ரேஷன் அரிசியில் ஒரு அரை படி கொண்டாந்து கொடுத்துட்டு வரலாமா அப்படிங்கிற சூழ்நிலை மாதிரி இருப்பானுங்க பாரு. அப்படியே அந்த நடிப்பெல்லாம் சிவாஜி, எம்ஜிஆர் இந்த இவங்க நடிச்சிச்சு, கமல், இந்த விக்ரமெல்லாம் நடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் நடிப்பே கிடையாது. இந்த ரெண்டு மாதம் நடிக்க போகிறாங்க பாருங்க இந்த நடிப்பு. இந்த நடிப்பு தான் ஒரு தூய்மையான நடிப்பு. இதிலிருந்து யாராச்சும் நடிப்பு பயிற்சி கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு மாதம் அரசியல்வாதிகளோட வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளேயே நீங்கள் அவார்டு வாங்கிடுவீங்க. நன்றி, வணக்கம்.